வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு நிர்வாணத்துறையில் வேலைவாய்ப்பு. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எயித்து பாஸ் ஆகிருக்கணும். ஆண் பெண் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கில் ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடுங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில் கொடுத்துருப்போம்.
சுரேஷ்
ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, நீங்கள் என்ன தகுதி வேணும் அதுக்கு படிப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ முடியுது, அந்த மாதிரி கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ராத்திரி நேரம்
ஜாப் ரிலேட்டிவாக தான் கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க.
அப்ப அவன்கிட்ட
அப்படி கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப்போட ஏஜ் என்ன இருக்குது, ஏஜ் லிமிட் அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து போ போஸ்ட் அட்ரஸ்னு கொடுத்துருப்பாங்க. இவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் இந்த அட்ரஸ் தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த அட்ரஸ் எழுதி வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஃபார்ம் இருந்துச்சுன்னா கிளிக் இந்த இடத்துல டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்போம், கிளிக்கர்னு. அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு அது பிடிஎஃபோ அல்லது வேறு எது இருந்தாலுமே அது இங்கே கொடுத்துருப்போம், அதை டவுன்லோட் பண்ணிக்காங்க.
முன்னாடி அவன்
இப்போ இவங்க ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ்லேயே கொடுத்துருப்பாங்க.
என்று சொல்லிட்டு அவனை கண்ணால கொண்டு போச்சு.
என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்காங்க நண்பா. இது கேட்கக்கூடிய எல்லா இதுவும் உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும்.
அப்புறம் அவ தூக்கி ஜன்னல் வீசினா.
உதாரணத்துக்கு அவங்க என்ன கேட்காங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டான முறையில் அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும்.
அந்த கண்ணாடியை உடைச்சிட்டு வெளியில போய் விழுந்தா. நோபிதாவுக்கு பக்கத்துல சத்தம் கிடந்தா.
ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.
நோபிதா ஒரு கூர்மையான கண்ணடித்த கையில.